ஸோ மக்களே, நாங்கள் வந்து இப்போ காலேஜ்குள்ளே வந்து போயிட்டு திரும்பி வந்துட்டோம் வெளியே. கீழே கலங்காத மாதிரி மேலே கலங்கின மாதிரி.
டீ பாருங்க, பார்க்க தான் நல்லா இருக்குது.
இங்கே ப்ரோ, இங்கே. வணக்கம் மக்களே, எல்லாத்துக்கும் good morning, good evening, good afternoon, good night also. எந்த டைமில் இதை பார்க்குறீங்களோ அந்த வாழ்த்துக்கள். நான் தான் உங்களோட MR. BLACK. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி வேறு மக்கர் பண்ணுதுங்க. இப்போ வந்துட்டு நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்மளோட மேட்டுப்பாளையம் கிட்ட இருக்கிற சிறுமுகை. எங்கேயோ ஊர் சுத்த கிளம்பிட்டீங்களாடா அப்படின்னு பார்க்குறீங்கன்னா டெஃபினெட்லி ஆமாங்க. ஊர் சுத்துறதுக்கு இல்லை, என் தம்பியோட காலேஜில் போய் மார்க் ஷீட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதை வாங்குறதுக்காக தான் இப்போ கிளம்பியிருக்கிறோம். NLP college அங்கே தான் போக போகிறோம். இந்த வீடியோவை NLP காலேஜ்லேருந்து ஏதாவது நம்ம பசங்க யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் NLP தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் யார் யார் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நேராக காலேஜ் போயிட்டு பசங்களாம் இருக்காங்க, மார்க் ஷீட் வாங்கணும் அப்படின்னு சொன்னான் என் தம்பி. வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வேறு எங்காவது போகிற மாதிரி பிளான் இருந்தால் அதையும் வந்து நம்மளோட vlogல நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். எத்தனை வந்து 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 வந்துனே வந்துட்டு இருக்குது. செல்லுகள் கலந்து விழுந்துற போகுது சாமி, சோழி நேர போகிறோம். நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 நாள் கிட்ட இடையில கேப் விட்டோம் வீடியோ போடுறத வந்து. அது ஏன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூனால வீடியோ போடாமல் விட்டுட்டோம். போய் முதல்ல வண்டிக்கு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் வேறு மகையாயிருச்சு. ஃபியூல் ட்ரிப்பே 48 கிலோமீட்டர் கிட்ட ஓடிருச்சு. பெட்ரோல் போட்டு தான் அப்புறம் எங்காவது கிளம்பணும். வண்டி கிண்டி நின்று போச்சுன்னா தள்ள வேண்டிய ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து தள்ளணுமே, அது ஒரு ப்ராப்ளம். இது வந்து நம்ம சிறுமுகையோட மெயின் ரோட். நம்ம சிறுமுகையிலேருந்து இது யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் போட்டுவிடுங்க. நம்ம வீடியோவில் வந்து எதாவது கமெண்ட் பண்ணுங்க மெயினாக, அப்போ தான் வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்கும். நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் கமெண்ட் பண்ணிங்கன்னா. நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுனா தான் அது ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் கம்யூனிகேஷன். நான் என்னடா ஒரு மாதிரியாக இருக்குதேன்னு நான் யோசிச்சுட்டுக்கிறேன். பேகை போட்டு நான் பாட்டுக்கு எடுத்துட்டேன்னா அதான் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்குது.
ஆக்சுவலாக 2 நாளுக்கு முன்னாடி வந்துட்டு கடம்பூர் ஒரு ட்ரிப் போக வேண்டிய ஒரு பிளான் இருந்தது. பட் அது கேன்சல் ஆகிவிட்டது. அது ஒரு சின்ன தவிர்க்க முடியாத காரணத்தினால். சரி, இந்தியன் ஆயிலில் பெட்ரோல் போட்டுக்கலாம்டா. ஓ ஓ ஓ ஓ ஓ விட்டா இறக்கிட மாட்டேக்கு பள்ளத்துலையே. நான் 320ண்ணா. ம் ம் ஆமாண்ணா. ஆக்சுவலாக 310 ரூபாய்க்கே போட்டிருக்கலாம். 3 litre 150 ml 50 kilometre fuel trip ஓடிடுச்சு. இப்போ வந்து டைம் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா 11:03. சிறுமுகை இந்தியன் ஆயிலேருந்து வண்டி எடுத்துருக்குறோம். காலேஜுக்கு போயிட்டு இன்றைக்கி டே அப்படி இப்படின்னு ஓடிடும். அதையும் இதையும் பண்ணிவிட்டு. இது ஆக்சுவலாக இந்த ரவுண்டானா வந்து கட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை வந்திருந்தோம் ஸ்கூட்டியில். ஒரு என்னமோ இப்படி பார்க்குறாரு, வந்துக்கிருந்து உள்ளிட்டு ஆட்டிடுவான்னு நினச்சி பார்க்குறாரு என்னமோ தெரியல. இந்த நேரம் வந்தால் சரியான நாத்தம் அடிக்குதுங்க கேரகத்தை ஒரு மாதிரி. அந்த சைடு ஒரு டிச் இருக்க மாட்டேங்குது. சிறுமுகையில் ஒரு கூவம் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரம் வந்தால் சும்மா ஒமட்டுது. அப்படி ஒரு ஸ்மெல்லு. அப்படி அங்கே என்னதான் இருக்குன்னு தெரில. ஸோ மக்களே, நாங்கள் வந்து இப்போ காலேஜுக்குள்ளே வந்து போயிட்டு திரும்பி வந்துட்டோம். வெளியே காலேஜுக்குள்ளே போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கல,
எடுக்காதீங்க.
இப்போ வந்துட்டு காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து உள்ளே பூந்துட்டோம். இவனுங்க எல்லாம் வந்துருக்கிறானுங்க. இந்த பையன் ஒருத்தன், என் தம்பி அந்த ஓடிட்டான். உள்ள ஒரு 2 பேர் நிற்கிறானுங்க. அவனுக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் சரி எங்காவது வெளியே போகிற மாதிரி இருந்தால் இந்த பிளான் பண்ணுவோம். ஸோ மக்களே, அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு kotagiri வழியில மேலே போயிட்டு முன்னாடி குஞ்சப்பண்ணை இருக்கும் இல்லைங்க, அங்கே போயிட்டு டீ குடிச்சிட்டு கீழே வந்துடலாங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். வண்டி வந்துட்டு பெட்ரோல் போட்டுக்கிறானுங்க. பெட்ரோல் போட்டு முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு மோட்டோ விளாகிங்கில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ மக்களே, இப்போ வந்து டைம் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக 1 o'clock. அப்போ 11 o'clock, இப்போ 1 o'clock பசங்க கிளம்பிட்டானுங்க.
நாங்கள் வந்துட்டு மேட்டுப்பாளையம்லேருந்து பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு. என் வண்டிக்கெல்லாம் அப்படியே போட்டாச்சு, பசங்க வண்டிக்கு போட்டு இருந்தானுங்க பெட்ரோல். மேலே வந்துட்டு குஞ்சப்பண்ணைங்கிற ஸ்பாட் இருக்குல்ல, டீ ஸ்பாட்டு, அங்கே போய் டீ குடிச்சிட்டு கீழே வர மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. இ பாஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கடைக்கிட்ட நின்றுருந்தோம்ல, அங்கேயே வந்துட்டு மொபைல் இ பாஸ் எடுத்தோம். இன்ஸ்டன்ட் இ பாஸு எடுத்தாச்சு. என்னடா இது இன்னைக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது மேட்டுப்பாளையத்தில். அப்படியே நம்ம வாகனத்தை கிளப்பினோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். அவனுக்கு என்ன சேர் அடிக்குதா, கையை வச்சு மறைச்சிட்டுக்கிறான். வெதர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிலாகவும் கொஞ்சம் வெயில் கம்மியாகவும் இருக்குது. அப்புறம் வீடியோ எடுத்தது ரெக்கார்ட் ஆச்சா இல்லையானே தெரியலிங்க. ஏன்னா ஸ்க்ரீன் ஆஃப்லேருந்து இருக்குது, அதை வேறு கவனிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் விளாக் எடுத்துகிட்டே வந்துருந்தேன். ரெக்கார்ட் ஆச்சா ஆகலையா? நம்ம வந்து கோபுரம் வாங்கினா தான் வந்து இதுக்கு இந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனே கிடைக்கும். நம்ம வண்டி வேறு ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸ்டாண்டே தட்டிருச்சு. இந்த ஸ்டாண்டை கொண்டு போய் கொஞ்சம் நிமித்தணும். வாவ், மழை வேறு லெவலுக்கு இருக்குது. அங்கே வேறுங்க ஒரு பையன் நம்ம பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறான். வேறு லெவலுக்கு ஒரு வியூ. அப்பா, இங்கே அதிகமாக யானை சாணியோ எருமை சாணியோன்னு தெரியல, ஆனால் கீழே கிடக்குது. மக்களே, கடைசியாக வந்து ஸ்பாட்டை ரீச் ஆகிட்டோம்.
இல்ல இன்னும் போல.
இங்கே டீ குடிக்கிற ஸ்பாட்டை சொன்னான்டா. கார் வேறு பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பூச்சி சவுண்டுன்னு நினைக்கிறேன், பயங்கரமாக கேட்டுக்குது. அந்த நாய்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கும். எடுக்கிறாங்க அவனா எல்லாம் தூக்கிறானுங்க திங்கிறதுக்கு. ஹெல்மெட் வேறு கையில் வச்சு தம்பி உன்னோட மூஞ்சி காட்ட ஒரு நிமிஷம். மைக்க மாஸ்க் கழட்டிட்டான் பார்த்தியா? உன் பேர் என்ன?
என் பேர் சரத். சரத் சரத்.
உன் பேரா?
என் பேர் தானா சரத், அவன் பேர் கோகுல்ராஜ்.
உன் பேர் சரத்து. உன் பேரா?
என் பேர் ஜேசன். என்னோட பேர் கருணா.
என் பேர் சஞ்சய். இது கருணா. இப்போ வந்துட்டு நம்ம வந்து லெமன் டீ சொல்லியிருக்கோம். அந்த அண்ணா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவருதான். இது வந்து புதினா இலை போட்டு சுகர் போட்டு
சக்கரை கொஞ்சம் ஜாஸ்தி நல்லா இல்ல.
இவன் கொஞ்சம் வாய் கொஞ்சம் கடிச்சாட்டக்கு.
நான் பேசும்போதே நீ கரெக்டா வீடியோ எடுத்துடுற.
டீ வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. கீழே கலங்காத மாதிரி மேலே கலங்கின மாதிரி.
டீ பாருங்க, பாக்கதான் நல்லா இருக்குது.
இங்க ப்ரோ, இங்க இங்க பாருங்க, லேயரு.
லேயர் டீ, எங்க ஊர் layer tea.
Layer lemon tea சுடுது. நான் சூடாக குடிக்க மாட்டேன்டா. ஸோ மக்களே, நாங்கள் வந்துட்டு மேலே போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு கீழே திரும்பி வந்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்தாச்சு. மேட்டுப்பாளையத்துக்கு வந்துட்டு பின்னாடி இருக்கிற கடையில் வந்து பப் சாப்பிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. எங்கள் கூட இருந்த ஒரு பையன் ஒருத்தன் எஸ்கேப் ஆகி போயிட்டான், பஸ் ஏறி போயிட்டான். மிச்சம் நாங்கள் தான் இருக்கிறோம்.
அவன் போன கட்டி தான் நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போதான் கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருக்குது. அந்த பையன் இந்த வீடியோ பார்த்தானா கொஞ்சம் கமெண்ட் பண்ண சொல்லணும். சரிங்க மக்களே, இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். Tata, bye bye.
Bye bye bye.
Bye.